வாலிபர்களே சிந்தியுங்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறான். அல்லாஹ் ரெண்டு கேள்வி கேட்கிறான். அஃப ஹஸிபுதும், ஏ வாலிபர்களே, ஏ முஸ்லிம்களே, நீங்கள் நினைக்கிறீர்களா அன்னமா ஹலக்னாகும் அபஸா, நாங்கள் உங்களை சும்மா விளையாட படைச்சிருக்கிறோம் நினைக்கிறீங்களா? வீணுக்காக, விளையாட்டுக்காக, கூத்தடிக்கிறதுக்கு, ஹராத்த செய்யறதுக்கு உங்களை படைச்சிருக்கிறோம் நினைக்கிறீங்களா? வஅன்னகும் இலைனா லா துர்ஜஊன், நீங்க மௌத்தாகி எங்களிடம் திரும்பி வரமாட்டீர்கள் என்பதாக நினைக்கிறீர்களா? வாலிபர்களே, உங்களுடைய கல்புகளில் மௌத்துடைய சிந்தனையை கொண்டு வாருங்கள். மௌத்துடைய சிந்தனையை கொண்டு வாருங்கள். நாம் உலகத்தை ஆள வந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள். நாம் இருக்க வந்தவர்கள் அல்ல, இறக்க வந்தவர்கள். நாம் நாம் வாழ வந்தவர்கள் அல்ல, இன்னொரு வாழ்க்கையை தயாரிக்க வந்தவர்கள் நாம். யாருக்கும் கொடுக்காத மார்க்கம் இந்த சங்கையான இஸ்லாம். அல்லாஹ் இந்த லட்சக்கணக்கான சகோதர சமயத்தவர்கள் வாழக்கூடிய இந்த பௌத்த நாட்டில் எங்களை செலக்ட் பண்ணி இருக்கிறான் முஸ்லிம்களாக. இதுக்கு மட்டும் நாங்க நெருப்புத்தனல்ல நெத்தியை வைத்து சுஜூது செய்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி முடிக்க முடியாது. இஸ்லாம் இன்னைக்கு மத்தவனை பார்த்து வாயுறமே, ஆசைப்படுறமே, அல்லாஹ் தந்த ஆக பெரிய பாக்கியம் இந்த இஸ்லாம். இதை விட பெரிய பாக்கியம் இந்த துனியால வேற எதுவும் கிடையாது. சகோதரர்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் இருந்த எத்தனையோ பேருக்கு கொடுக்காத மார்க்கம் இது. நாற்பத்தி இரண்டு வருடமாக வளர்த்த அபூ தாலிபுக்கு கொடுக்காத மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் சந்தோஷத்தால் தன்னுடைய அடிமையை உரிமை விட்டான் அபூ ஜஹில். அந்த அபூ ஜஹில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பா, வாப்பாவோட கூட பிறந்த தம்பி, சாட்சா ரத்தம். தப்பத் யதா அபீ லஹபி வ தப்பு. அல்லாஹ் சொல்றான், நாசமா போகட்டும் அவன். யாரு குடும்பம்? யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் அவன். குறைஷி குலம் அவன். பேர் அழகன் அவன். பெரிய குடும்பத்தில் கல்யாணம் முடித்தவன். மக்காவுடைய தலைவர் அபூ சுஃபியானுடைய மகள் அர்வா பின்த் ஜமீல், அர்வா பின்த் அர்வா பின்துல் ஹர்ப், அபூ சுஃபியானுடைய சகோதரியை திருமணம் முடித்தவர். ஆனால் அவனோடு அல்லாஹ் இறக்கப்படவில்லை, அவனை நரகவாதியாக மாற்றினான். எங்களுக்கு இஸ்லாத்தை தந்திருக்கிறான். இவ்வளோ காலமா நீங்க வாழ்றீங்க முஸ்லீம்களா இந்த பொத்துவில்ல, உங்களை நீங்க கேளுங்க, இந்த மார்க்கத்துக்கு நான் என்ன செய்தேன்? இந்த கலிமாவுக்கு நான் என்ன செய்தேன்? எத்தனையோ நபிமாருடைய மனைவிமார், எத்தனையோ நபிமாருடைய குடும்பம் அல்லாஹ் கொடுக்கவில்லை, எனக்கு தந்திருக்கிறான் இந்த மார்க்கத்தை. நான் என்ன செய்தேன் இந்த மார்க்கத்துக்காக?